Hi friends, welcome to this new episode of Jesus Talks. இந்த நியூ எபிசோட்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய மகிமை. வேதம் சொல்லுகிறது, யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எபிரேய பாஷையிலே காவோட் என்கிற வார்த்தை தான் தமிழிலே மகிமை என்று மொழிபெயர்க்கப்பட்டது. தேவனுடைய மகிமைனா என்ன அர்த்தம்? தேவனுடைய மகிமைனா ஒரு முழுமையான காரியம். வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4:19, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. அவரோட மகிமையில எந்த ஒரு குறைவுமே கிடையாது. அப்ப தேவனுடைய மகிமைனா அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்துதான அறிவு. இவர் மகிமையின் தேவன் என்று சொல்லும் போது இவர் நல்லவர், இவர் பெரியவர், இவர் அற்புதமானவர், இவர் அதிசயமானவர், இவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, இவர்தான் சிருஷ்டி கர்த்தர். இந்த எல்லா காரியங்களும் சேர்ந்ததுதான் தேவனுடைய மகிமை. உதாரணம் சொல்றேன் பாருங்க. அந்த காலத்துல ரிச்சர்ட் பீலேன்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் இருந்தாங்க. அவர் விளையாடும் போது எல்லாரும் சொல்வாங்க அவர் மகிமையான பிளேயர்னு. ஏன்னா அவர் அடிக்கிற ஷாட் மகிமையான ஷாட்னு சொல்வாங்க. அந்த அளவுக்கு அந்த ஷாட் பெர்ஃபெக்டா இருக்குமா. இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு பூ பூத்து ஒரு நல்ல பிளாசமோட வரும்போது என்ன சொல்றோம்? அது பூரண மகிமையோடு காட்சி அளிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் மகிமை. லாசருவின் உயிர்த்தெழுதலில் தேவனுடைய மகிமை. யோவான் 11:1 முதல் 44 வசனங்கள். லாசரு இறந்து விடுறான் பாருங்க. அவன் சிக்கா இருக்கும் போதே இயேசுவுக்கு சொல்லி அனுப்புனாங்க. ஏன்னா இயேசுவுக்கு இந்த குடும்பத்தின் மேல ஒரு தனி பிரியம். எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, யாருன்னே தெரியாத எல்லாருக்கும் சுகம் கொடுக்கிறாரு, அப்ப இயேசுவுக்கு இவ்வளவு பிரியமா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சுகம் கொடுத்திருக்கணும்னு அதுதான் எல்லாரும் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இயேசு வேணும்னே டிலே பண்றாரு. ஏன்னா அவர் உடனே சுகம் கொடுத்திருந்தாருன்னா எல்லாரும் சொல்லி இருப்பாங்க, 1000 பேருக்கு சுகம் கொடுத்தாரு, லாசருக்கும் சுகம் கொடுத்தாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி நடக்கல. லாசருவும் இறந்து விடுறான். 3 நாள் கழித்து கண்டிப்பாக அவனோட ஃபிளஷ் அழுக ஆரம்பித்திருக்கும். இந்த சிச்சுவேஷன்ல லாசருவோட வீட்டுல யூதர்கள் எல்லாருமே கூடியிருக்காங்க. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் மத்தியில 4 நாள் கழித்து இயேசு வாராரு. அவனோட சகோதரி கிட்ட இயேசு சொல்றாரு, கல்லறைய திறங்கன்னு சொல்றாரு. அவரோட சகோதரி சொல்றாங்க, 4 நாள் ஆயிற்றே, கல்லறையிலும் வச்சாச்சு, நாரி போயிருக்குமே சொல்றாரு. உடனே இயேசு சொல்றாரு, யோவான் 11:40 நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லிவிட்டு யோவான் 11:43 சொல்றாரு, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இயேசுவோட அந்த வார்த்தை அந்த மரணத்தை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி ஜீவனை பிறப்பித்தது. உடனே லாசரு வெளியே வந்தான். இதை கண்ட யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவரானார்கள். இவ்விதமாக லாசருவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. பிறவி குருடன் பார்வையடைதல். யோவான் 9:1-7 வசனங்கள். இயேசு அவ்வழியாக போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை பார்க்கிறார். அவனை பார்த்ததும் அவரோட சீஷர்கள் எல்லாருமே அவர்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே கர்த்தர் சொல்றாரு பாருங்க, இது தேவனுடைய மகிமைக்காக இருக்கிறது. இந்த குறைபாடு வந்தது யாரு செய்த பாவமும் இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக, கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக, ஜனங்கள் கர்த்தரை காணும்படியாக, ஒரு நாள் கூட பார்வை இல்லாதவனை பார்வை அடைய செய்ய முடியும் என்பதை காட்டும்படியாக, இம்பாசிபிளாக உள்ளதை பாசிபிளாக ஆக்குகிறவர் கர்த்தர் என்பதை காட்டும்படியாக தேவனுடைய மகிமைக்காக அவன் இப்படி இருக்கிறான் என்று அவருடைய சீஷர்கள் கிட்ட அவர் சொல்றாரு. இவைகளை சொல்லி முடித்த பின்பு அவர் உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அதை அந்த குருடனுடைய கண்களில் பூசி சீலோவாம் குளத்தில் கழுவு என்றார். அப்படியே அவன் போய் கழுவினான் பாருங்க. அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இந்த விதத்திலே பிறவி குருடனாய் இருந்த அவனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. தேவனை மகிமைப்படுத்துதல். நாம் அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். அவர் எப்படி சர்வ வல்லவராய் இருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாம் எல்லாரும் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரர்கள். நம் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்மை புழுதியிலிருந்து தூக்குவார், குப்பையிலிருந்து உயர்த்துவார், நமக்கு வெற்றியை தருவார் என்பதை தியானிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கர்த்தர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் தியானித்து அறிக்கை செய்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகளும் குறைபாடுகளும் இருக்கலாம். அதை நினைத்து நாம் கவலைப்படக்கூடாது.
மாறாக அதை நினைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஏன்னா அந்த பிரச்சனையோட முடிவுல நாம் எல்லாரும் ஆண்டவருடைய மகிமையை காணப்போகிறோம். அந்த மகிமையை நாம் விசுவாசித்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஆகவே தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அவரையே விசுவாசித்து அவருடைய மகிமையை அனுதினமும் நம்முடைய வாழ்விலே காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.